கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எண்கள் உலகமாகவே நம்ம மாறிக்கிட்டு வரோம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம வந்து எண்கள் அப்படின்றதுதான் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். அதனால் நம்ம வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கக்கூடிய எண்கள் அது நமக்கு உண்டானதாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பண வசிய எண்களும் பரிகாரங்களும் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்களை நீங்கள் வந்து ஃபுல்லாக முழுமையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பலனுள்ளதாக இருக்கும். அனைத்தும் நல்லா கேட்குதுங்களா? ஓகே. இந்த சேனலுக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்கும். அது இல்லாமல் லைக் பட்டனை நீங்கள் வந்து டச் பண்ணியிருந்தீங்கன்னா தான் ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் வந்து அதை டச் பண்ணால் லைக் ஆகும். லைக் பண்ணினீங்கன்னா தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னமும் சில சூட்சம ரகசியங்களை சேர்த்து நாங்கள் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, பரவாயில்லை. ஆ சரி. அதாவது எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன்று முதல் நூற்றி எட்டு வரைக்கும் நம்மளுக்கு வந்து எண்களுக்கு தனித்தனி பலன்கள் நம்மளுக்கு இருக்கிறது. இந்த எண்களை நம்ம வந்து இந்த எண்களை நம்ம எப்படி எடுத்து பயன்படுத்த வேண்டும், அது எதில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு பலனுள்ளதாக இருக்கும். அப்ப ஒருவருக்கு தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தசாபுத்திகள் அவருக்கு நல்ல நேரங்களாக இருக்கும்போது அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த எண்கள் மூலமான சில விஷயங்கள் சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அல்லது நம்ம ஒரு வண்டி எண்களாக இருக்கட்டும், இது மாதிரி நம்ம வந்து எடுத்து பயன்படுத்துவோம். அப்போ வந்து நம்மளுக்கு அது நன்றாக இருக்கும். அந்த விஷயங்கள் நமக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும். இதுவே நமக்கு நேர காலங்கள் சரியில்லாமல் இருந்து ஏதோ அந்த நேரத்தில் போய் ஏதோ ஒரு நம்பரை கொடுங்கப்பா அப்படின்னு வாங்கி வாங்கிட்டு வந்து நம்ம அதை பயன்படுத்தும் போது ஒரு வண்டியே வண்டி ஓட்டுறதுக்கு இல்லை, வண்டி இதாகி போச்சு, நேரங்காலங்கள் சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியும் அங்கே வந்து வேலை செய்யாது. அப்போ வண்டி போயிருச்சு, சரி ஏதோ ஒரு வண்டியை எடுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து வாங்கிட்டு வருவோம். அந்த வண்டியில் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அங்கே வந்து வேலை செய்யும். அப்போ அந்த வண்டியில் இருக்கக்கூடிய எண்கள் எப்படி இருக்கிறது, அந்த எண்கள் மூலம் நமக்கு கிடைத்த விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து க கவனிச்சுக்கணும் முதல்ல. அப்போ கெட்ட நேரங்களுக்கு தகுந்தாற் போல் தான் அந்த எண்கள் நமக்கு கெட்ட விஷயங்களாகவே வந்து அமையும். இன்னைக்கு நம்ம வந்து பணம் காசு இல்லை, போய் போய் ஒரு பழைய வண்டியை எடுக்கலாம் அப்படின்னு அங்கே வந்து நம்ம எடுத்துட்டு வருவோம். அப்போ பழைய வண்டியை எடுக்க போது அவங்களே முடி முடியாமல் வச்சதான் அந்த வண்டியை வந்து அவங்க வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அதாவது பணப்பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த வண்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு அவர்கள் வந்து வேற ஒரு வேலையோ ஏதோ ஒரு இது செய்யறதுக்கு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அப்போ அந்த வண்டியை போய் நம்ம போய் எடுக்கும் போகும்போது செகண்ட்ஸாக போய் நம்ம வந்து வண்டியை எடுத்தீங்க அப்படின்னாக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னமோ அதைத்தான் நம்ம நமக்கு இங்கே வந்து வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த எண்களை வந்து நம்ம வந்து எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் முதல்ல நம்பர்களை தேர்வு செய்யணும். எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்பர்கள் எல்லாத்தையுமே நல்ல நம்பர் கெட்ட நம்பர் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா வீடியோக்களை பார்த்து பார்த்து நல்லது கெட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே ஒரு நம்பரை எடுத்து சார் இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா அல்ல பயன் இல்லாமல் இருக்கிறதா அப்படின்றத இந்த வீடியோ முழுசாவே நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் விளக்கத்தோடு நம்ம வந்து சொல்லக்கூடிய சூழல் நம்ம இன்னைக்கு செய்யலாம்னு இருக்கோம். அதாவது இன்னைக்கு நம்ம வந்து பரணி, அதாவது ஃபர்ஸ்ட் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அதுவும் எப்படி நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் ஒரு விஷயம், அதாவது ஒரு எண்களை நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்கள் மூலம் அவர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளோ அல்லது நல்ல விஷயமோ என்னன்றதை தெரிஞ்சு அதன் பிறகு நீங்க வந்து பயன்படுத்துனீங்கன்னா தான் அது உங்களுக்கு வேலை செய்யுதா இல்லையான்றது தெரிய வரும். அதை எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு வந்து நன்றாக இருக்கும் அப்படின்றதை நம்ம முத தெரிஞ்சுக்கணும். இதுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் முதல் முதலாக இருக்கக்கூடிய அஸ்வினி அப்படின்ற நம் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் அப்படின்றத அதை ப பண்ணிக்கணும். அப்ப ashwini Natchatiram அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கேதுவோட நட்சத்திரம். அப்ப கேதுவோட நட்சத்திரத்திற்கு எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும்? அப்ப கேதுவோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம வந்து ஆறாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். சார் ஆறாம் நம்பரை பயன்படுத்தினா என்ன சார் நடக்கும்? ஆறாம் நம்பரை பயன்படுத்தினா அருமையாக இருக்கும். அது எப்படி நீங்க வேலை செய்ய வைக்கணும் அப்படின்ற விஷயமும் இங்க இருக்குது. நான் ஆறாம் நம்பரை தான் சார் பயன்படுத்துறேன், அது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. ஆறாம் நம்பரை பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம முதல் உரிமையை கொடுக்கணும். முதல் உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை கொடுக்கணும். இப்போ வீட்டுக்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சம்பாரிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம். சம்பாதித்த பணத்தை முதல்ல வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்து அதை கொண்டு போய் பீரோல வைக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இது எல்லாமே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பண வசியத்தை கொடுக்கக்கூடிய எண்களை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இருக்கணும் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த பணத்தை எப்படி நம்ம வந்து பெருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படின்றத முத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அஸ்வினி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த ஆறாம் நம்பரை பயன்படுத்தக்கூடிய யாராக இருந்தாலுமே பெண்களுக்கு முதல் உரிமையை கொடுத்து அவங்க கையில நம்ம வந்து பணத்தை கொடுத்து அவங்கள கொண்டு போய் பீரோக்குள்ள வைக்க சொல்லி அதன் பிறகு நீங்க வந்து அதை எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அது நன்றாகவே இருக்கும். அதாவது இது பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே. சார் பணம் வந்து நம்மளுக்கு வந்து சேர மாட்டேங்குது, பணம் ரொம்ப காசு வருது சார், ஆனால் பணத்தை வந்து நம்ம வந்து கொண்டு போய் பீரோவில் வச்சாலுமே அங்கே வந்து பணம் அப்படின்றது விரயத்தை கொடுக்கக்கூடிய சூழலை இங்கே உருவாக்குது அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பணத்தை நம்ம வந்து எப்படி வைக்கணும், எதன் மூலமாக நம்ம வந்து அந்த பணத்தை சேர்க்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த கடைசியாக உங்களுக்கு வந்து அது வந்து டிப்ஸாகவே நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த பணத்தை நம்ம எப்படி எந்த அளவுகளில் நம்ம வந்து அந்த பணத்தை நம்ம வந்து வச்சு எடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ முழு முடிவில் வந்து நம்ம வந்து சொல்லலாம். அப்படி நான் மறந்துட்டேன்னாலும் கூட நீங்கள் வந்து கமெண்ட்ல நீங்கள் வந்து சொன்னீங்கன்னாக்கும் அதற்கு உண்டான விளக்கங்கள் உங்களுக்கு வந்து கடைசியாக கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த ஆறாம் நம்பரை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், சுக்கிரனை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி அல்லது வீட்டில் இல்லை மனைவியே இல்லை சார் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெண்களுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். எங்கேயுமே பெண்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து, அப்படி பெண்கள் வீட்டில் இல்லாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், கோயிலுக்கு சென்று அங்கே வந்து அம்பாள் தரிசனத்தை நீங்கள் வந்து கண்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பணத்தை நீங்கள் வந்து அவருடைய காலில், அதாவது அந்த அம்பாளுடைய காலில் வைத்து எனக்கு எடுத்து கொடுங்க சார் அப்படின்னு அந்த பூசாரி, அதாவது அவர்கிட்ட சொன்னீங்கன்னா, கையர்கிட்ட சொன்னீங்கன்னாக்கும் அவர்கள் அதை எடுத்து கொண்டு போய் வச்சு உங்கள் கையில் கொடுக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் கொண்டு போய் பீரோக்குள்ளே வச்சு அதன் மேல் நீங்கள் வந்து பணம் காசு எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் எடுக்கும்போது பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை தேடி வரும். சரிங்களா? அப்போ அந்த பணத்தை நம்ம வந்து இப்படித்தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இந்த ஆறாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு பயன்படுத்தணும். இப்போ ஆறாம் நம்பர் அப்படின்னாக்கும் பதினஞ்சு ஆறு தானே சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி பதினஞ்சாம் நம்பரை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பதினஞ்சு அப்படின்ற நம்பரையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. அடுத்து இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரையும் நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆறு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறது அப்படின்றத நம்ம வந்து கவனமாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப இந்த ப ஆறாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மேசத்தை குறிக்கக்கூடிய நம்பர்ஸ். அப்ப மேசத்தை குறிக்கக்கூடிய நம்பரை நம்ம வந்து சரியா எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்ப ashwini, சரிங்களா? அப்ப ஆறு அப்படின்ற நம்பர் எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி அஸ்வினி அப்படின்ற ஒரு கிரகத்திற்கு நாம் எடுத்து பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் நம்பர். அப்ப அந்த ஆறாம் நம்பரை நம்ம வந்து எந்த மாதிரி பயன்படுத்தினா உங்களுக்கு பண வரவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். அப்ப வீட்டில் வந்து பெண்கள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், பெண்கள் இல்லை, கோயிலும் பக்கத்திலேயே இல்லை சார், நாங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வெள்ளி அப்படின்ற, அதாவது சில்வர்னு சொல்லுவோம் நம்ம, தங்கம் வெள்ளின்னு சொல்றக்கூடிய அந்த சில்வர் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம வந்து வாங்கி கொண்டு வந்து அதை நீங்க வைக்கக்கூடிய அந்த பீரோவிலேயே வந்து இந்த வெள்ளியை நீங்க வந்து வச்சுட்டு அதற்கு மேல், அதாவது வெள்ளி காசாக இருக்கலாம், ஒரு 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 கிராம் இல்லை ஒரு பத்து கிராமுக்கு நீங்கள் வந்து வெள்ளி காயினா கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துக்குள்ள நீங்கள் வந்து அதை வச்சு அதற்கு மேல் இந்த பணத்தை நீங்கள் வந்து கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தும் போது இது உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு நகர்வு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து போகலாம். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பரணி. பரணி அப்படின்னு பார்த்தீங்கனாலே எந்த நம்பரை நீங்க வந்து பயன்படுத்த வேண்டும்? அப்ப பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். சார் பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஒன்றாம் நம்பரை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு ரொம்ப பேர் கேள்விகள் கேட்பீங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது. அப்ப பத்தாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் தான் இந்த பத்து அப்படின்ற நம்பர். இந்த நம்பர்களை எல்லாம் நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதை எதுலெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஜீரோ ஆறு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை நம்ம வேற எது எதுல நம்ம வந்து பயன்படுத்தலாம்? அப்ப ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை ஒரு கீ செயினாக நீங்க வந்து செஞ்சு அதை வந்து எடுத்து நம்ம வந்து இந்த கீ செயினை வந்து பயன்படுத்தும் போது அது நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப இது வந்து நீங்க எப்படின்னெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்தணுன்ற விஷயத்தையும் நீங்க வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய தசாபுத்தியாக இருக்கட்டும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலும் நம்மளுக்கு தசாபுத்திகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அப்ப இன்னைக்கு தசாபுத்திகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திசை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஆறு வருடம், ஏழு வருடம், பதினஞ்சு, பதினாறு வருடம், பதினேழு, பத்தொன்பது, இருபது இந்த மாதிரி எல்லாம் வருடங்கள் இருக்கிறது. அப்ப திசை புத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு இரண்டு வருடங்கள், ஒன்றை வருடம், இந்த மாதிரி கணக்குகள்லாம் உங்களுக்கு வரும். அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து புத்தி எந்த நட்சத்திரத்தில் நின்று உங்களுக்கு வேலை செய்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு நீங்க வந்து இந்த நம்பர்களை எடுத்து பயன்படுத்தலாம். இப்ப எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து அஸ்வினியில நின்று நீ உங்களுக்கு வந்து திசை புத்தி நடத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப புத்தி நடத்தக்கூடிய அந்த நட்சத்திரம் எது என்று நீங்க வந்து கவனிச்சுக்கணும். அப்ப புத்தி அஸ்வினியில நின்று நீங்க வந்து தசை நடத்துது அப்படின்னு புத்தி நடத்துது அப்படின்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து ஆறாம் நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தலாம். அது ஒரு கீச்செயினாக நீங்க வந்து எடுத்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த கீச்செயின் அப்படின்றத நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க வந்து உங்களுடைய கையில வந்து ரைட் சைட் ஹேண்ட்ல வந்து நீங்க வந்து எந்த இடத்துல இந்த ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் நீங்க வந்து எழுத ஆரம்பிக்கும் எழுதணும். சரிங்களா? அப்ப நீங்க வந்து இந்த நம்பர்களை நீங்க எழுதி நீங்க அதை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்குள்ள தேடி வரும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த எண்களை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு நன்றாக இருக்கும். இதையே நம்ம வந்து ஒரு பாஸ்வேர்டாக நம்ம வந்து பயன்படுத்தலாமா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு அப்படின்ற பாஸ்வேர்டுகளை நீங்க வந்து இந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து அதை பயன்படுத்தலாமே ஒழிய நீங்க ரெகுலரா நீங்க வந்து ஃபுல்லா நான் வந்து பயன்படுத்துறேன்னு பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தவங்க நாங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க மருதாணி போடக்கூடிய, அதாவது மருதாணி போடும்போது நம்ம சொல்லக்கூடிய இந்த ஜீரோ ஆறு அவங்க வந்து கையில வந்து மருதாணியில வந்து அவங்க வந்து எழுதிடுறது. அதாவது நீங்க இப்போ வந்து எல்லாமே இது வந்துருச்சு, கோன் வந்துருச்சு, அதுல ஜீரோ ஆறு அப்படின்னு எழுதி கொண்டு வந்து கையில காட்டுறாங்க. அப்ப நீங்க அந்த மாதிரி ஜீரோ ஆறு அப்படின்ற விஷயத்தை நீங்க வந்து கோன் போட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இதுவே மக்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க வேற மாதிரி ஐடியா பண்ணி அவங்க வந்து டாட்டூஸ் போட்டு அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தயவு செய்து இதை டாட்டூஸ் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மாறிடும் உங்களுக்கு. ரெண்டு வருஷம் இந்த தசா புத்திகள் நடக்கும்போது புத்தி நடக்கும்போது அடுத்து வரக்கூடிய புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மாறிடும். அப்போ அடுத்து வேற நம்பர்கள் வந்துடும் உங்களுக்கு. அதனால நீங்க வந்து மருதாணி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கோன் யூஸ் பண்ணி. ஏன்னாக்கும் காரணம் என்னாக்கும் ஒரு வாரம் இருக்கும், பத்து நாள் இருக்கும், அது அப்படியே மறைஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னாக்கும் நம்ம வந்து போட்டுக்கலாம். டாட்டூஸ் அப்படி கிடையாது. சரிங்களா? உடல் ரீதியாக அது வந்து உள்ள அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை காலங்கள் உங்கள் நீங்கள் மறைந்த பிறகும் அது அப்படியே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு அருமையான பலன்களை நமக்கு கிடைக்கும். அப்ப பரணி நட்சத்திரத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்போ பத்தாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது வேற நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், கோயில்களுக்கு நம்ம வந்து போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த இடத்துல நமக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த டியூப் லைட் அப்படின்னு பார்த்து சொல்றோம் பார்த்தீங்களா. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டியூப் லைட் அந்த கோயிலுக்கு நம்ம வாங்கி கொடுக்கறதன் மூலமாக நமக்கு ஒரு தனவரவை நம்மளுக்கு கொடுக்கும்.
அப்போ டியூப்லைட் வாங்கி கொடுக்கறது நமக்கு சிறப்பான ஒரு பரிகாரமாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாம நம்ம அந்த கோயில்ல எரியக்கூடிய அந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த தீபத்திற்கு அந்த தீப ஒளியை கொடுக்கக்கூடிய எண்ணெயாகவும் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். எண்ணெய் வாங்கி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அந்த தீபத்தை நம்மளே ஒரு அதாவது இதுல வந்து நீங்க வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதாவது சில்வர்லையோ அல்லது ஈயத்துலையோ ஏதோ ஒன்று இதில் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதாவது அலுமினியத்துல ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம வந்து வாங்கி அவங்களுக்கு கோயிலுக்கு நம்ம வந்து தானமாகவும் நம்ம வந்து கொடுக்கலாம். அப்போ அந்த ஒளி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்கும்போது நம்ம கொடுக்கும்போது நமக்கு அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் பணத்தை நம்மளுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார். அப்ப பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நம்ம வந்து தலைவணங்கி போகும்போது அது ஆட்டோமேட்டிக்கா அவர்களே நமக்கு வந்து சில விஷயங்களும் சில நல்ல ஒரு ஒரு தொழிலுக்காகவோ எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை அவர்களே நமக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்ப இது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பத்து அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நீங்க வந்து உங்களுடைய ஒரு இதுல வேணாலும் நீங்க வந்து பாஸ்வேர்டு எண்களாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்தையுமே வந்து பாஸ்வேர்டுகள் சொல்லதை மட்டும்தான் நீங்க வந்து எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே நம்ம வந்து பாஸ்வேர்டெல்லாம் மாற்றணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடாது. சரிங்களா? இதை வந்து நீங்க வந்து நாலு நம்பர் பாஸ்வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த நாலு நம்பர் பாஸ்வேர்டுகளை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? லைக் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
எல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்களா?
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே, சந்தோஷம்.
பதினஞ்சு லைக் தான் வந்திருக்கு. எல்லாருமே வீடியோவை டபுள் டேப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க.
பதினஞ்சு தான் வந்துருங்களா? லைக் பண்றது எப்படின்றத நம்ம சார் சொல்லுவாரு. ரெண்டு டா அதாவது ரெண்டு தடவை நீங்க வந்து அமுக்குனீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்கா இது மாதிரி ரெண்டு தடவை நீங்க அமுக்குனீங்கனாலே அவங்களுக்கு உங்கள் அந்த லைக் வந்துடும். லைக் கொடுத்தவங்க திருப்பி கொடுத்துட வேணாம், அது டிஸ்லைக் ஆகிரும் உங்களுக்கு. சரிங்களா? சரி, பரவாயில்லை. அப்போ இந்த பத்து அப்படின்ற நம்பரை யார் பயன்படுத்தினா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக இந்த பரணி நட்சத்திரக்காரவங்க வந்து பயன்படுத்தினீங்கன்னா சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து பண வசியத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த கிருத்திகை. அப்ப கிருத்திகை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும்
எத்தனை பேர் karthigai Natchatiram கிருத்திகை நட்சத்திரம் கமெண்ட் பண்ணுங்க.
கிருத்திகை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கும் போது நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இருபது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இருபது அப்படின்ற நம்பரை நம்ம எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாமோ அந்தந்த இடத்துல பயன்படுத்தலாம். இது வந்து நீங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய திசாபுத்திகள் எதுவாக நீங்க டெஸ்டிங்கு கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்ப சூட்சமம் அந்தரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் கூட நீங்க வந்து ஒரு மாசம் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வந்து எடுத்து அனுபவித்து அதற்கு பிறகுதான் நம்ம வந்து உள்ள உங்களுக்கு அதாவது வாடிக்கையாளருக்கு நம்ம வந்து கொடுத்து விட்டுருக்கோம். சரிங்களா? அதனால நம்ம வந்து இந்த இருபது அப்படின்ற நம்பர் யாருக்கெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்துல நின்று திசையோ புத்தியோ அல்லது அந்தரமோ சூட்சமமோ நடக்கக்கூடியவர்கள் இந்த இருபது அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு பண வசியத்தை கொடுக்கக்கூடிய எண்களாகவே அங்க வந்து இருக்கும். அப்ப இந்த இருபது அப்படின்ற நம்பரை நம்ம வேறு மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அப்ப இருபது அப்படின்ற வெறும் ரெண்டை நான் வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது. இருபது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அங்க தேடி வரும். அப்ப அதை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து பரிகாரமாக எடுத்து நம்ம அதை செய்து நம்ம அதை வசியப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் இதில் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப அதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வந்து கோயில்களுக்கு மெயினா வந்து நம்ம கோயில்களுக்கு அபிஷேக நேரங்கள்ல அபிஷேகத்திற்கு நம்ம வந்து அபிஷேகத்திற்கு பால் இந்த மாதிரி நம்ம வந்து பால் பன்னீர் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் நீங்க கலந்து கொண்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு நீங்க தாராளமாக ஏதாவது பக்கத்துல ஏதாவது உங்களுக்கு விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் கோயிலில் வந்து நீங்க வந்து மாதத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பூஜைகளில் நீங்க வந்து தாராளமாக இந்த பால் பன்னீர் இந்த மாதிரி நீர் திரவங்களாக நம்ம வந்து வாங்கி கொடுத்து அடுத்து நம்ம வந்து அந்த கோயிலுக்கு ஏதாவது தண்ணி தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியவும் நீங்க வந்து தானம் கொடுக்கலாம். இப்போ உங்க வீட்டுல ஒரு போர் போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த போர் போட்டிருக்கக்கூடிய வீட்டுல யாராவது வந்து எனக்கு ஒரு குடம் தண்ணி கொடுங்க, இன்னைக்கு தண்ணி கஷ்டம்ன்றது எங்கேயுமே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். தண்ணி யாராவது வந்து இல்லை எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டா தயவு செய்து யாருமே இல்லைன்னு மட்டும் சொல்ல வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு போர் போட்டால் அங்கே வந்து தண்ணி இல்லாமல் இருந்தாலும் ஊத்து ஊறி நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வீட்டுக்கு தேவையான இந்த தண்ணீரை நம்மளுக்கு வந்து அந்த போர் கொடுக்குது. அப்ப அந்த போர் கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீரை யாராவது இல்லை அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு கொடுத்தாதான் நம்மளுக்கு போர் அங்கே வந்து நன்றாக ஊத்து ஊறும். நம்ம அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், தண்ணியே இல்லை, எனக்கே கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லவே கூடாது. சரிங்களா? நீங்க அப்படி சொல்றது மட்டும் பிரச்சனை இல்லை. நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க போர் அங்க வந்து வறண்டு போயிடும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குறைய தான் ஆரம்பிக்கும். அப்ப வந்து நம்ம பணம் எப்படி செலவாகுது அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். வீட்டுல எவ்வளவு தண்ணிகள் நம்ம வந்து தண்ணி செலவு பண்றோமோ அதை சார்ந்துதான் நம்ம வந்து நம்மளுடைய பண வரவுகள் அதிகமாக இருந்தாலும் செலவுகளும் அதே மாதிரி ஆகும்.
அப்ப ஒரு வீட்டுல நம்ம வந்து போர் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த வீட்டுல பணத்தட்டுப்பாடு அப்படின்ற விஷயங்கள் இருக்காது. சரிங்களா? அப்ப அந்த பணத்தை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த நம்ம வந்து கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலுமே இறைக்க இறைக்கத்தான் தண்ணி இறைக்க இறைக்கத்தான் ஊத்து ஊறும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அப்ப நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கொடுக்கும் போதுதான் நமக்கு அங்க சேரும். சரிங்களா? அப்ப கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இருபது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். சார் ரெண்டாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. பதினொன்னாம் நம்பரை பயன்படுத்தலாம். உம் ஆகவே ஆகாது. சரிங்களா? அது மாதிரி நீங்க வந்து எடுத்து பயன்படுத்த வேண்டாம். இப்ப சொல்லக்கூடிய இந்த எண்களை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுடைய ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல்ல இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்க வந்து இருபது அப்படின்ற நம்பரை நீங்க தாராளமா எழுதி இருபது நாள் நீங்க வச்சிருங்க. அதுல உங்களுக்கு மாற்றங்கள் தெரியுதா இல்லையா அப்படின்றத நீங்களே சொல்லுவீங்க. சரிங்களா? அப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போனாலும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல பண வசியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவே இங்க மாறும். சரிங்களா? ஓகே. அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும்
கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து.
ம்.